திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனையோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளையும் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று கூறி அகமகிழ்கிறேன். அன்னம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருள்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலிருந்து திருவாலங்காடு என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். தம்பிராந்தோழர் சங்கிலியாரை பிரிந்து திரு ஒற்றியூரை நீங்கியதினாலே இரண்டு கண்களையும் இழந்து வழிப்போவார் வழிகாட்டு திருவெண்பாக்கம் சென்று தொழுது பெருமானுடைய பேரருளினாலே ஒரு ஊன்றுகோலை பெற்று பழையனூருக்கு சென்று காரைக்கால் அம்மையார் தலையாலே நடந்த தலம் என்பதனாலே திருவாலங்காட்டை மிதியாது அதன் அயலில் நின்று பாடி அருளியது இந்த திருப்பதிகம். திருவாரூரில் உள்ள அடியவர்கள் திருக்கூட்டத்தை அகன்று நின்ற நிலையை நினைத்து அதனை விரையச் சென்று அடைய விரும்பி அருளி செய்தது. அம்மை வண்டார்குழலி, அப்பன் ஊர்த்துவதாண்டேஸ்வரர். ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம் இந்த திருவாலங்காடு. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். தூண்டா விளக்கின் நற்ஜோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய் பூண்டாய் எலும்பை புறம் மூன்றும் பொடியார் செற்ற புண்ணியனே பாண்டாள் வினைகள் அவை நீக்கும் வாரமா பழையனூர் மேய ஆண்டா ஆலங்காடா உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே என்று பாடுகிறார். இந்த பதிகம் பூராவுமே கடைசி அடியிலே உன்னுடைய அடியார்க்கு அடியேன் ஆவேன், அடியார்க்கு அடியேன் ஆவேன் என்று பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். தூண்ட வேண்டாது தானே ஒளிரக்கூடிய விளக்கு போலே சிறந்த ஒளி வடிவினனே, வணங்குவாரது துன்பத்தை நீக்குபவனே, எலும்பே அணியாக பூண்டவனே, முப்புறங்களையும் சாம்பலாகுமாறு அழித்த அற உருவினனே, முன்பு செய்யப்பட்ட அழிச்சதற்கு இடமான வினைகளாகிய அவற்றை நீக்கி அருளுகின்ற கடவுளே, பழையனூரை விரும்புகின்ற தலைவனே, திருவாலங்காட்டில் எழுந்தருளி இருப்பவனே, அடியேன் உன் அடியார்க்கு அடியேனாகி வாழ்வேன். தூண்டா விளக்கு என்பது இல்பொருள் உவமை. தூண்டா விளக்கின் நற்ஜோதி என்று அருளினர். புறம் மூன்றும் செற்ற புண்ணியன், இது உள்ளுரை நகை போல. பண்டு என்பது நீட்டலாயிற்று, அதுதான் பாண்டுன்னு வந்தது. பண்டை பண்டையவற்றை பண்டு என்று அருளினர். ஆண்டான் யாரே தலைவன். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தூண்டா விளக்கின் நற்ஜோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய், பூண்டாய் எலும்பை புறம் மூன்றும் பொடியாக சற்ற புண்ணியனே, வாழ்ந்தாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் மேய ஆண்டா ஆலங்காடா உனடியார்க்கு அடியேன் ஆவே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாலங்காடு செல்வோம். அங்கே தூண்டா விளக்கின் நற்ஜோதியாக விளங்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் ஆலங்காடன். அவன் அடியார்க்கு அடியேன் என்றார் ஆவேன் என்றார் அல்லவா? நாமும் அடியார்களுக்கெல்லாம் அடியோம் ஆவோம் என்று கூறி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி அவனருள் துணை கொண்டு அனைவரும் நன்றாக வாழ பெருமானை வேண்டி மகிழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.